இங்க வர இங்க வர இங்க வர இங்க வர இங்க வர இங்க வர.
மாமா எங்க இங்க சூப்பர் மாமா.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு வந்து நிறைஞ்ச அமாவாசை, குலதெய்வ கோயிலுக்கு வர்றான்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு ரிட்டன் வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு நீங்க ஏதாவது கோயிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்துட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நல்லபடியாக நம்ம வாழ்க்கையில் நல்லபடியாக முன்னேறணும்ப்பா, நல்ல வழி காட்டுப்பான்னு சொல்லி வேண்டிட்டு நாங்கள் வந்து ரிட்டன் வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். காலையில் ஒம்பது மணிக்கே வந்துட்டோம். சாமி
காலையில விளாக் எடுக்க முடியல, ஏன்னா காலையில கொஞ்சம் பனிமூட்டமா இருந்துச்சு, மழை வேறு பெஞ்சிட்டு இருந்துச்சு. சரி, ரிட்டன் போகும்போது ஜாலியாக அப்படி பேசிட்டே போகலான்ட்டு இப்போ விளாக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
வந்து கிளம்பியாச்சு.
நம்ம சேனலுக்கு மறக்காம வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
போயிட்டு
உங்க சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவை. நான் ஃபேமிலி மெம்பர்ஸ் நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்றீங்க, ரொம்ப பார்க்கப்பட ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க அன்புக்கு ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சீக்கிரமாக கமெண்ட் பண்ணிக்கோங்க, நாங்கள் போடுற வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்புறம் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
சீக்கிரமாவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்கள் கவின் இருந்தானா எங்கள் கவின் சொல்லிக்கிட்டே இருப்பான், நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா ஃபஸ்ட் டைம் கிளிக் பண்ணிக்கோங்க கிளிக் பண்ணிக்கோங்க அப்படிம்பா. நல்லபடியாக வந்து நாங்கள் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். நீங்களும் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் அமாவாசைக்கு போய் வழிபடுங்க. நல்லபடியாக வாழ்க்கையில் நல்லபடியாக எல்லோரும் முன்னேற முடியும். சாமி கும்பிட்டு போயிட்டுருக்கோம். இப்போ வந்து பசி எடுத்துக்கிச்சு, பா பசி வேறு எடுத்துக்கிச்சு.
பசி வேறு எடுத்து டீ ஏதாவது சாப்பிடலாம் தாங்க பிளானு. பட் மணி பன்னெண்டு ஆயிடுச்சு.
இல்லைன்னு பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா தூங்கிட்டாங்க.
பாப்பா தூங்கிட்டா, காலை நேரமாக எழுந்திரிச்சா, அதனால தூங்கிட்டா. இப்போ நம்ம வந்து கரெக்டாக எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நங்கவள்ளி பிரிவு வந்துட்டோம். மேட்டூரில் ஒரு என்ன ஒரு சொல்லுவாங்கன்னு தெரியலையே. இது கரெக்டாக நங்கவள்ளி திரும்பினா தாரமங்கலம் தான் நம்ம இப்போ வீட்டுக்கு போக போகிறோம். தாரமங்கலம் போயிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு போகிறது தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி விளாக் ரொம்ப, அதாவது எப்படி சொல்கிறதுனா, குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தோம், அது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்றதை நாங்கள் வந்தோம், ஷேர் பண்ணிட்டோம்.
நீங்களும் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் வீ வீட்டு சா
எங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் வந்து முருகர் தான். எங்களுக்கு இஷ்ட தெய்வம் எல்லாமே, எங்களுக்கு இஷ்ட தெய்வம் கிடையாது, அவர் தான் எங்களை ஆளினால், அவர் தான் எங்களுக்கு எல்லாமே. இன்றைக்கி வந்து இது முடிச்சுட்டு நாங்கள் வந்து ஆக்சுவலாக இதுக்கு ஊத்துமலை முருகன் கோயிலுக்கு போகலான்ட்டு ஒரு ஐடியா இருந்துச்சு. பட் இப்போ போகிறதுக்குள்ளே நட சாத்திடுவாங்க, அதனால் கண்டிப்பாக எங்களால் போக முடியாது.
ஈவினிங்க்குன்னு முடிஞ்சால் நாங்கள் போய் சாமி கும்பிட்டு வந்துடுவோம்.
ஈவினிங் டைம் கிடையாது, கண்டிப்பாக நாங்கள் போடுவோம். கண்டிப்பாக நாங்கள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுவோம். உங்களுக்கு இஷ்ட தெய்வம் தான் அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம் யார் யார் என்ன அப்படின்ற மாதிரி நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
நிறையா பேர்த்துக்கு முருகர் தான் இஷ்ட தெய்வமாக இருப்பாங்க. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே எல்லாத்தையும் தாண்டி முருகர் தான் எங்களுக்கு எல்லாமே.
இஷ்ட தெய்வம்னால அவர் எல்லாத்தையும் தாண்டி எங்களுக்கு முருகன் தான் எல்லாமே. எங்களுக்கு எங்களுக்கு எல்லாருமே முருகன் தான்,
முருகரால தான் எல்லாமே நடக்குதுன்னு நாங்கள் வந்து ஒவ்வொன்றும் நினச்சிட்டு இருக்கிறோம். இப்போ என்னென்னு இப்போ நம்ம எங்கே போகிறோம் எங்கே வரோம் எல்லாமே நாங்கள் வந்து முருகர்கிட்ட கும்பிட்டுட்டு நல்லபடியாக போயிட்டு வரணும்னு நாங்கள் கும்பிட்டுட்டு தான் நாங்கள் எப்பயுமே போவோம். முருகர் மட்டும்தான் எங்களுக்கு எல்லாமே. அப்போ அதையும் தாண்டி குலதெய்வம், குலதெய்வத்து கோயிலுக்கு வந்து நம்ம குலதெய்வம்
எல்லாமே முருகன் தான். குல ஆ ஃபஸ்ட்டு எங்களுக்கு குலதெய்வம் தான். அதாவது குலதெய்வம் தான். குல எல்லா குலத்துக்கும் ஒரு தெய்வம்னா அது குலதெய்வம் தான். இஷ்ட தெய்வம் எல்லாமே எங்களுக்கு முருகன் தான். குலதெய்வத்தை வணங்கிட்டு நான் அடுத்து கும்புற தெய்வமே எங்கள் அப்பா முருகன் தான்.
முருகர். முருகர் இல்லாமல் எங்களுக்கு எதுவுமே கிடையாதுங்க.
எது எதுவுமே இல்லைன்னு கூட சொல்லலாம், அவர் தான் எல்லாமே எங்களுக்கு. நான் கண்டிப்பாக காட்டுறேன் பாருங்க.
என்ன
இங்கேருந்து நம்ம இங்கேருந்து தாரமங்கலம் போகிறதுக்குள்ளேயே முருகன் ஏதோ ஒரு ரூபத்தில் காட்சி கண்டிப்பாக கொடுப்பாரு. கண்டிப்பாக வேலு இல்லைன்னா மயில் இல்லைன்னா வந்து அது இல்லாமல் சேவலாவோ அவர் உருவமோ கண்டிப்பாக எனக்கு காட்சி கொடுப்பாரு. கண்டிப்பாக நான் உங்களுக்கு நான் கேமராவில் கண்டிப்பாக நான் காட்டுறேன் பாருங்க. முருகன் அதாவது ரொம்ப அதீதமாக நம்ம கும்பிட்டோம் அப்படின்னா முருகனை நம்ம முன்னாடி வந்து நான் இருக்கேன்டா, நீங்கள் வந்து ஒன்றுமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காதீங்க, உங்களுக்கு எல்லாமே நான் இருக்கேன், நீ அப்படி ஒரு இடத்துல ஒரு சூழ்நிலை உடஞ்சி போய் உட்காருவோம். அந்த சமயத்தில் நம்ம கூட முருகன் மட்டும்தான் இருப்பார். அது நல்லாவே தெரியும். கண்டிப்பாக நான் உங்களுக்கு காட்டுற மாதிரி ஏதோ ஒரு இடத்துல முருகன் கண்டிப்பாக நம்ம காட்சி கொடுப்பாரு.
இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு மாலை போட முடியல.
ஆமாங்க, சபரிமலைக்கு போக முடியலைங்க.
அது வேற ரொம்ப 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 கஷ்டங்க.
அது ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது.
வந்து அவர்
அவர் இந்த இந்த வாட்டி ஐயனை பார்க்க முடியாமல் நான் தவிச்சிட்டு நிற்கிறேனே, என்ன படுற பாடு எனக்கு தாங்க தெரியும். ஒரு சூழ்நிலை தான், எங்கள் பாட்டி இறந்துட்டாங்க, அதனால எங்களால் மாலை போட முடியல. எங்கள் பாட்டிக்கு சாமி கும்பிட்டு தாங்க நாங்கள் வந்து அடுத்த முறை மாலை போடுவோம் கண்ணு.
சாமி கும்பிட்டு வேட்டி தான் வந்து பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை போடணும் முருகருக்கு. பழனிக்கு வந்து முடி விட்ருக்கோம், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா போக முடியல. அதனால் வந்து அதுவும் க ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாமி வந்து எப்போனாலும் நம்ம போய் பார்த்துக்கலாம். நம்ம வந்து சாமி பாட்டிக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் நாங்கள் வந்து சபரிமலைக்கு ஒரு போவார். பாப்பாவுக்கும் பழனிக்கு பா மொட்டை முடிக்காணிக்க கொடுக்கணும்.
பழனிக்கும் போகணும், பாப்பாவுக்கு முடிக்காணிக்க கொடுக்கணும்.
இந்த இது வந்து பார்த்திங்கன்னா சபரிமலைக்கு போக முடியாது இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஆத்துக்காரருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 வருத்தம். வந்து எல்லோரும் மாலை போட்டிருக்காங்க, என்னால் போட முடியலன்றது வருத்தம்.
மாலை போட்டவங்க எல்லாருமே வந்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஏன்னா ஐயப்பன் வந்து எப்படி சொல்கிறதுனா, போன டைம் கூட்டத்தில் வந்து சில குழந்தைகள் இறந்து போச்சுன்ற மாதிரி ரொம்ப சங்கடமான விஷயம் நான் கேள்விப்பட்டேன். அது என் மனசு ரொம்ப பாதிச்சிச்சு. இந்த வாட்டி போகும்பொழுது பத்திரமா போங்க. கூட்ட நெரிசல், குழந்தைய கூட்டிகிட்டு போனால் பத்திரமா சேஃப்டியாக போங்க.
குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு போகிறவங்க கொஞ்சம் பத்திரமா சேஃப்டியாக போயிட்டு வாங்க.
இன்னொன்று, ரொம்ப கூட்ட நெரிசலாக இருந்தால் நீங்கள் பம்பையிலேயே வெயிட் பண்ணிவிட்டு அங்கேருந்து பத்திரமா போங்க. ஏன்னா மலை ஏறும்போது கூட்ட நெரிசலை மாட்டிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு ரொம்பலாம் கஷ்டப்பட்டு குழந்தைங்க போகிறது ரொம்ப கஷ்டம். இப்போ வந்து குழந்தைங்களுக்கு வந்து தேவஸ்தானம் ஒரு இது அறிவிச்சிருக்கிறாங்க, குழந்தை இருந்தால் முன்னாடியே சாமி பார்க்குற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு நான் நியூஸில் பார்த்தேன். அதுவும் ரொம்ப நல்ல விஷயம்தான். இருந்தாலும் பெரியவங்க போகிறீங்க, பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க. ஐயப்பனை நம்பி விரதம் இருந்தால் கண்டிப்பாக வந்து நமக்கு அது விரதத்தை நிறைவேற்றியும் கொடுப்பாரு. அதே சமயத்தில் வந்து நமக்கு வேண்டுதலையும் நிறைவேற்றி கொடுப்பாரு.
போயிட்டு வரீங்க கொஞ்சம் பத்திரமா, குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறீங்க பத்திரமா சேஃப்டியாக போயிட்டு நல்லபடியாக ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வாங்க. வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. எல்லாருமே நல்லா இருப்போம் ஐயப்பனோட அருளால். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பக்கமாக நம்ம வந்து குஞ்சாண்டியூர் வந்துட்டோம். கொஞ்சம் தூரம் போயிட்டு தாரமங்கலம் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீ ஒரு ரெண்டு பிஸ்கெட் சாப்பிட்டு நம்ம வீட்டுக்கு நேராக போயிட்டு நம்ம சாப்பிட்டு அப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வேலைக்கு போகல. வேலைக்கு போனாலும் இதுக்கு மேலே டைம் இல்லை. வீட்டுக்கு போயிட்டு இருக்கிற வேலையை முடிச்சுட்டு பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடம்பு முடியல, அவங்களுக்கு கொஞ்சம் சளியாக இருக்குது, ஃபீவராக இருக்குது. சாமி கும்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போனோடனே ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம அடுத்த நாள் இருக்கிற வேலையை நம்ம பார்க்க வேண்டியதான். நல்லபடியாக வந்து தரிசனம் முடிஞ்சிச்சு. இதுதான் எங்களோட vlog. நம்ம சேனல் நீங்கள் பார்க்குறீங்கன்னா எங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் எல்லாம் வரும்.
இங்க பாரு, இங்க பாரு, முருகன் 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 முருகன்.
எங்க மாமா? எங்க எங்க
ஏய், இங்க வர இங்க வர இங்க வர இங்க வர இங்க வர இங்க வர.
சூப்பர் மாமா, முருகன் காட்சி கொடுத்துட்டா இருப்பா.
ஆமா, இது நான் கும்பிட்டு வந்துடுறேன் அவரை.
ஆ சரி மாமா. மழை வேற வருது.
பத்து வருஷம்
வர்ண பகவான் நம்மளை ஆசீர்வதிக்கிறார்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.